காத்மாண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் போது ஓடுபாதையிலிருந்து சறுக்கி தீப்பிடித்த சிறிய விமானத்தில் இருந்து குறைந்தது 18 உடல்கள் மீட்கப்பட்டன. விபத்தில் உயிர் பிழைத்த ஒரே ஒரு விமானி சிகிச்சைக்காக காத்மாண்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஏபியால் மேற்கோள் காட்டப்பட்ட ஒரு மருத்துவரின் கூற்றுப்படி விமானிக்கு கண்களில் காயம் ஏற்பட்டது. ஆனால் அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. விமான நிலைய பாதுகாப்புத் தலைவர் அர்ஜுன் சந்த் தாக்குரி கூறியது போல், உள்ளூர் விமான நிறுவனமான சௌர்யா ஏர்லைன்ஸால் இயக்கப்படும் விமானம் 2 பணியாளர்கள் மற்றும் 17 தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் போக்ரா நகருக்குச் சென்று கொண்டிருந்தது. சரிவுக்கான காரணம் தெளிவாக இல்லை. விமானம் ஓடுபாதையிலிருந்து சறுக்கி ஓடுபாதைக்கு கிழக்கே ஒரு வயல்வெளியில் விழுந்து நொறுங்கியது என்று தாக்கூரி ராய்டர்ஸிடம் கூறினார். விபத்தால் வெடித்த தீயை அவசர உதவியாளர்கள் விரைவாக அணைத்தனர். வானத்தில் அடர்ந்த கருப்பு புகை கிளம்பியதால் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடுவதை தொலைக்காட்சி காட்சிகள் காட்டுகின்றன. பசுமையான வயல்களில் சிதறிக்கிடந்த விமானத்தின் எரிந்த எச்சங்களை மீட்புப் பணியாளர்கள் சல்லடை போட்டுக் கொண்டிருப்பதை மற்ற காட்சிகள் படம் பிடித்தன. உடல்கள் ஸ்ட்ரெச்சர்களில் ஆம்புலன்ஸ்களுக்கு கொண்டு செல்லப்பட்டது. நேபாளத்திற்குள் உள்நாட்டு விமானங்களை இயக்கும் சௌர்யா ஏர்லைன்ஸ் 2 பாம்பார்டியர் சிஆர்ஜே 200 பிராந்திய ஜெட் விமானங்களை பயன்படுத்துகிறது. இரண்டும் சுமார் 20 ஆண்டுகள் பழமையானவை என்று ஃபிளைட் ரேடார் 24 கூறுகிறது.